அப்படின்னு சொல்லுங்க. கரிவலம் வந்த நல்லூர் அந்த பகுதியில் தான் இருக்கிறோம். இப்போ நம்ம இருக்கிற பகுதியானது இது நிட்சேப நதி என்று அழைக்கப்படுகிறது. செண்பகவல்லி என்று ஒரு நதி இருக்கிறது. அந்த நதியினுடைய தொடக்கமாக இது வருகிறது. இதுக்கு ஒரு நிச்சய நதி என்றும் பெயர் உண்டு. இந்த நதி கரையில்தான் மகாத்மா காந்தி அவர்களுடைய அஸ்தி கரைக்கப்பட்டிருக்கிறது. 1948ஆம் ஆண்டு 12/2/1948ஆம் ஆண்டு அதை வந்து வினோபாஜி என்பவர் வந்து இந்த பகுதியில் எடுத்து வந்து கரைச்சி அடிக்கல் நாட்டின தேதியானது 4/4/1957.
7.
அப்போ இந்த நிலையில இந்த இடங்களை எல்லாம் நாம் பார்ப்பதற்கு வந்திருக்கிறோம். ஆய்வாளர்கள் பொதிகை குடும்பன் அவர்கள், ஐயா பொன்னையா அவர்கள் வந்திருக்கிறோம். இது குறித்து தகவலை சொல்லுங்க ஐயா, இந்த காந்தி அஸ்தி கரைக்கப்பட்டது குறித்து.
விடுதலை 1947 ஆகஸ்ட்ல அடைஞ்சோம்.
சரி.
அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் கூட ஆகலை, 48 ஜனவரி 30ஆம் தேதி காந்தியை வந்து துப்பாக்கியால் சுட்டு கொலை பண்ணிட்டாங்க.
ஆமா, கோட்சே என்பவர் கொன்றாரு.
ஆமா, இது நமக்கு தெரிஞ்ச வரலாறு.
வரலாறு. சரி.
ஆமா. அப்புறம் அதுக்கடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு மாபெரும் தலைவராக இருந்ததுனால, மக்கள் எழுச்சி எழுப்ப மாபெரும் தலைவராக இருந்ததுனால, தேசத்தந்தையினால அவருடைய அந்த சாம்பலை இந்தியாவில் பல்வேறு இடங்களில் வந்து கரைத்தார்.
பல்வேறு நதிக்கரைகள் ஆமா.
அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப தென்பாண்டி நாட்டுல ஏறக்குறைய நாட்டினுடைய கடைசியில இருக்க தமிழ்நாடு, அதுல தென்பாண்டி நாட்டுல வந்து கரிவலவந்த நல்லூருங்கிற இந்த வழியில அந்த செண்பக நதியினுடைய கிளையாறான ஆறான இந்த நிச்சயபதினு பேர் சொல்றாங்க.
சரி
முன்னாடி என்ன பேருன்னு தெரியல, அதை பற்றி ஆய்வு தேவைப்படுகிறது.
கண்டிப்பா.
அந்த சின்ன வயல வச்சு இங்க வச்சு கரைச்சிருக்கிறாங்க. ஏன் இவ்வளவு சின்ன ஊர்ல வந்து இன்னைக்கு ஒரு 70-80 ஆண்டுக்கு முன்னாடி வந்து கரைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கரிவலவநல்லூர் வந்து நம்ம கடைசி பாண்டியர் காலத்தினுடைய மிக முக்கியமான தலைநகரமா இருந்து செயல்பட்ட ஒரு இடம்.
ஆனா இங்க இருக்கிற அந்த கோயில் பாண்டிய பால்வண்ணநாதர் சுவாமி ஒப்பனையம்மாள் அந்த கோயில் வந்து பாண்டியர் கட்டிய கோயில், பழமையான கோயில்.
கட்டிய கோயில். பழமையான கோயில்.
பல்வேறு நம்ம தமிழ் புலவர்களும் சங்க புலவர்களும் இதை இந்த கோயிலை பற்றி பாடியிருக்கிறாங்க.
இங்க வந்து பாடல்
கரிவலந்தனுடைய தலைமை கொண்டாண்ட பாண்டிய மன்னர் தென்காசி பெரிய கோயில வச்சுதான் வந்து முடிசூட்டி இருக்கிறார். எங்க வரலாற்று செய்தி இருக்கு இருக்குது இருக்குது.
இருக்கு
அதனால வந்து இது முக்கியமான தலமாக இது விளங்கி இருக்கு.
கண்டிப்பா.
இது பேரே வந்து கருவை தலம் அப்படின்னு பேர்.
இருக்கு.
ஆமா, கருவை தலம் அந்தாதினே பாடல்கள்லாம் இருக்குது.
இருக்கு. பாருங்க.
சோ கருவை தலம்னு புகழ்பெற்ற இடமா இருக்கு.
சரி.
இப்ப வர வர வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த ஊரினுடைய எப்படி நம்ம மரபுகள் மாறி வருகிறதோ அந்த மாதிரி வரலாறுகளும் கொஞ்சமா தேஞ்சு வருது. இதுல பாத்தீங்கன்னா இப்ப இந்த உதாரணமா இந்த காந்தியுடைய சாம்பலை கரைத்த இந்த நினைவிடமும் அவங்க இங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரியறது இல்ல.
சரி.
அதை விட அதை விட இது பக்கத்திலே இருக்கிற அந்த திதி கொடுக்கிற மண்டபம், இந்த மன்னனுக்கு சிவபெருமானே திதி கொடுத்ததாக புராணங்கள் அந்த கல் மண்டபம் அசையாம அப்படியே இருக்குது.
விழிப்புணர்வு இல்ல. மண்டபம். தல புராணங்கள் சொல்லுது.
ஆனா இங்க யாருக்குமே அது என்ன சொல்லி தெரியல அப்படிங்கிற ரொம்ப வருத்தமான செய்தி.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது இதற்கு அருகிலேயே ஒரு மண்டபம் ஒண்ணு இருக்குது. அந்த மண்டபம் ஒரு கல் மண்டபமாக இருக்கிறது.
கல் மண்டபம்,
அந்த மண்டபத்தில் பாண்டிய மன்னன் இறந்ததற்கு சிவன் திதி கொடுத்ததாக ஒரு தல புராணம் வந்து இருக்கு. அப்ப அது மையமா வச்சுதான் காந்தி அவர்களுடைய இந்த அஸ்திரியும் இங்கே கரைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நாம பார்த்த வரைக்கும் ஒரு உண்மையான செய்தி. அப்ப இந்த நிலையில இந்த இடத்தை வந்து நம்ம பார்க்கிற போது மிகவும் அசுத்தமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அங்கிருந்து இங்க வர முடியாத அளவிற்கு ஒரு இந்த மக்களுக்கு இது பற்றிய விழிப்புணர்வு இல்லை. கரிவலவந்தநல்லூர் என்பது இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பகுதியாக இருப்பது என்பது அந்த மக்களுக்கு தெரியுமா தெரியாதா என்பது கூட நமக்கு தெரியல. நம்ம காந்தியுடைய அஸ்தி கரைத்த இடம் பார்த்தோம். அதுக்கு பக்கத்திலே இருக்கிறது இந்த கல் மண்டபம். இது ஒரு பழமையான மண்டபம். பாண்டிய மன்னர்கள் இறந்தபோது அவர்களுக்கு திதி கொடுத்த மண்டபம் அப்படிங்கிறது வந்து இதனுடைய கூடுதல் சிறப்பு இல்லையா?
ஆமா.
அப்ப இது வந்து ஒரு மிக பழமையான ஒரு இடமாக இருக்குது. இந்த நதி அப்படி ஒரு புனித நதியாக இருக்கிறது. அந்த புனித நதியில் தான் இறந்தவர்களுக்கு அந்த அஸ்தி கரைத்து அந்த திதி கொடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது தமிழர்கள் எப்படி முறையாக செய்தார்கள் என்று தெரியவில்லை. பிற்காலத்தில் வந்த இப்போ உள்ள அந்த பூஜை செய்பவர்கள்லாம் வந்து அதெல்லாம் மாற்றி கீத்தி எல்லாம் நாசம் பண்ணி விட்டானுவ, அது வேற கதை. ஆனால் பாரம்பரியமாக பாண்டிய மன்னர்கள் இப்படியெல்லாம் மண்டபங்களை அமைத்து அந்த மேலேயும் பார்த்தீங்கன்னா பாண்டியருடைய சின்னம் இருக்குது. பாண்டியருடைய அந்த செண்டு சின்னமும் மீன் சின்னமும் இருக்குது. அதையும் நம்ம இதை பார்த்தோம். அப்போ இது ஒரு பழமையான கல் மண்டபமாக இருக்குது. நதிக்கரை ஓரத்திலே அமைந்திருக்கிறது. இந்த பாண்டிய மன்னனுக்கு திதி கொடுத்த இந்த சிறப்புமிக்க இடத்தில் அருகில்தான் மகாத்மா காந்தி அவர்களுடைய அஸ்தி கரைக்கப்பட்டிருப்பது என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த இடம் பக்கத்தில் இருப்பவர்கள் தான் இந்த இடத்தெல்லாம் வந்து முள் புதர் மண்டி கிடந்ததை வந்து திருத்தி இந்த அளவுக்காவது வச்சிருக்கிறாங்க இந்த மக்கள். அப்போ இன்னும் வந்து இதை வந்து கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது. அரசு, மாவட்ட ஆட்சியர், அரசு இதை வந்து கூடுதல் கவனம் செலுத்தி வரலாற்று தொல்லியல் சின்னங்களை பாதுகாக்க மறந்தால் அது வந்து ஒரு சரியான ஒரு வரலாற்று பார்வை இல்லை என்பதுதான் பொருள். அது அரசுக்கு நல்லதில்லை. இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் தமிழகத்தில் இருக்கிறது, அதுவும் கரிவலம்வந்தநல்லூர் இருக்கிறது. இதை வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனத்தில் கொண்டு இந்த இடத்தெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும், எப்படி இந்த இடங்கள் பராமரிக்கப்பட்டு வருதெல்லாம் பார்க்கணும். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த இடங்கள் எல்லாம் இந்த மாதிரி பராமரிப்பு இல்லாமல் இருப்பதற்கு காரணம் அதனுடைய மையமாக இருப்பது செண்பகவல்லி அணையினுடைய அந்த நதியினுடைய தொடக்கம் வந்து கேரளாவிற்கு அதனுடைய தண்ணி எல்லாம் போவதுதான் காரணம். இரண்டு பக்கமும் அந்த தடுப்பு இருக்குது. அந்த கேரளா பகுதிக்கு போகிற ஒரு தடுப்பு உடைஞ்சு போச்சு. அதை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மக்கள் பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 64
ஆண்டு அது உடைஞ்சது.
1964ல உடைஞ்சது.
உடைஞ்சது.
அப்ப அப்பையிலிருந்தே கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் ஆயிடுச்சு ஐயா சொன்ன மாதிரி.
60 ஆண்டுகள்
அப்ப இத்தனை ஆண்டு காலமாக கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப அந்த தண்ணீர் வரத்து இங்க குறைஞ்சதுனால என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஓடையினுடைய பயன்பாடு இல்லாம போயிடுது.
பயன்பாடு
அந்த அகலம், அந்த நீர் வரத்து இல்லாம போனதுனால என்ன ஆகுது அப்படின்னா தவிர்க்க முடியாம மக்கள் இது நதியா இல்ல வந்து சும்மா கிடக்குதா அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைக்கு வந்துடுறாங்க. அதுதான் யதார்த்தம். அப்ப இதனுடைய ஆக்கிரமிப்புகள் வந்து மக்கள் அறியாமலே இந்த பக்கம் வந்துடுறாங்க. அப்ப நதியினுடைய ஓட்டம் இருக்கும்போது யாரும் ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இதை வந்து அரசு புரிந்து கொண்டு இது போர்க்கால அடிப்படையில் இதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய செண்பகவல்லி நதிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும். அதே சமயத்தில் இந்த கரை ஓரங்களில் அதாவது இதே இந்த மாதிரி தொல்லியல் சின்னங்கள்லாம் வெளிநாடுகளில் இருந்தால் எப்படி பாதுகாக்கிறார்கள், இதையாவது இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி அவலட்சணமாக இருக்கிறதை நம்ம பார்க்கும்போது நமக்கே மனம் கொதிக்குது. ஐயா சொன்ன மாதிரி வரலாற்று சின்னமாகவும் மரபின் அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த வரலாற்று சின்னங்களை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை, பொறுப்பு. அதை உணர்ந்து மக்களும் செயல்பட வேண்டும். மக்களும் வந்து குப்பையெல்லாம் வந்து வீட்டில இருந்து வாரிட்டு வந்து இப்படி போடுறது வைக்கிறது இதெல்லாம் வந்து இன்றைக்கு ஊராட்சி நிர்வாகம் எல்லாம் குப்பைகளை வந்து தனியாக வீட்டுக்கே வாங்குவதுன்ற அளவுக்கு இன்றைக்கு ஒரு வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அதெல்லாம் வந்து மக்கள் புரிந்து கொண்டு இந்த விஷயங்களுக்கு தொல்லியல் சின்னங்களை பாதுகாப்பதற்கு மக்களும் முன்வர வேண்டும். மக்கள் நினைத்தால்தான் மாற்றங்கள் உருவாகும். அரசு வந்து திட்டங்கள் தான் போட முடியும், அவர்களால் ஒன்றும் செல்ல முடியாது. அப்ப மக்கள் நினைக்க வேண்டும். இந்த இடங்களில் அசுத்தம் செய்து வைக்கிறார்கள், மலம் கழிக்கிறார்கள், என்னவென்றே தெரியவில்லை.
மனது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் நம்ம இந்த இடத்த வந்து பார்க்கும்போது இருந்தது. அப்போ இதை வந்து அரசு போர்க்கால அடிப்படையில் இதனுடைய பிரச்சனையுடைய மையத்தையும் இங்கு வந்து கவனித்து இந்த தொல்லியல் சின்னங்களையும் பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும் என்பதுதான் நம்ம சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது.